I need blue wall.
அத்தி 3 பேர் ஒரு சேர நிக்கிறானுங்க.
புடிச்சோ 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 புடிச்சோ.
என்னடா வெளியே வர மாட்டேங்க. பாய்
வரா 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 வரா. லிட்டில் ப்ரோ.
பாய் அடிச்சாம் பாய் ஒரு ஒன் டேப். என்னடா இது பாய்? ஒரே ஒரு 3v3 தான் பாய். ஒரே ஒரு 3-3 அடிங்க பாய். ஒரே ஒரு 3-3 அடிங்க. ஒருத்தன் அடிக்கிறான்டா ஸ்பேரோ, ஒருத்தன் நல்லா அடிக்கிறான் பாத்துக்க. அவன் தான். Nice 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 nice.
okay okay.
Cook பண்றான். அவ்வளோதான் பாய், பிடிச்சி அழுத்திருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ரெண்டு பேருமே இங்கதான்.
எங்க ரெண்டு பேரு?
இங்கதான் நினைக்கிறேன்.
Loot here.
நேடு நேடு.
பாய் அவன் அடிக்கிறான் பாய்.
ஓகே பாய்.
வந்துட்டான் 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 வந்துட்டேன். வெட்டுறான் ப்ரோ.
பாய் அவனை போகாதீங்க. ஆட
Enemy spotted.
Tony இந்நேரம் உள்ள வா டோனி, வெட்டு டோனி.
Enemy spotted.
அவனுக்கு டேமேஜ். அவ்வளவுதான்.
ஆட
பாய் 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 வைக்கிறான் பாய்.
வந்துட்டான் வந்துட்டேன்.
ப்ரோ
போடுற வெறிடா.
அவ்வளவுதான் டோனி.
நான்லாம் கரும்பேட்டா, ஒரு வாரமா கரும்பேட்டிட்டு அதே பாம்புல வந்திருக்கேன்டா. கரும்பேட்டை கத்தி குத்தா சும்மா வாடா. வெட்டி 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 பண்ணுடா கரும்பை. பாய் லெஃப்ட்ல வரான் பாய்.
வரான் ஃபென்ஸ் ஒருத்தன் வரான்.
ஏ பாய் இங்க எப்பட்றா
எல்லாமே சென்டர்ல தான் இருக்காங்க அப்படியே.
அங்க நேடு எதா போடுறியாடா? அங்க நேடு எதா போடா லெஃப்ட்ல. ஆ போடு.
நேடு இல்லைண்ணா என்கிட்ட.
இங்க இங்கடா டோனிடா.
நான் அங்க இல்லை. டோனியா? ஓகே பாய்
நைஸ் நேட் டோனி.
டேய் திருப்புடா.
அடிச்சிட்டான் பாய்.
போய்க்கோ போய்க்கோ தம்பி போய்க்கோ.
ஹீல் பண்ண எவனா நினைச்சானா அவனுக்கு மதே வலிக்கும் பாத்துக்க. பால் பேச மாட்டான் பட்டாசு தான்.
Enemy spotted.
டேய் டைலாக் சொல்லிட்டு இருக்கேன்ல,
பாய் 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 தான் பாய். அவன் ஒரே ஒரு ஒன் டாப் தான் பாய் அடிக்கிறான். மிஸ்ஸே ஆகல பாய். வெறுப்பு.
ஒரு டைலாக் கூட சொல்ல விட மாட்டேன் என்ன.
யார் அவனே தான் அடிச்சானா? எங்க என்ன அவன் என்ன பார்க்குறான்? பேர் என்ன?
பாய்
Enemy spotted.
Sir ரன்னிங்ல
பாய் அவனே தான் பாய். பாய் அந்த வெள்ளை சட்டை பாய். போடா டேய்.
இல்ல பாய், வெள்ளை சட்டை இல்ல பாய். 2-3 பேர் அடிச்சா.
பாய் வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை தான்
என்ன அடிச்சு அந்த பிங்க் கலர் பாய்.
கெஞ்சி கெஞ்சி பெண்டு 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 வரான்.
போன மேட்சும் அடிச்சான், இந்த மேட்சும் அடிச்சான்.
லெஃப்ட் வந்துட்டான், லெஃப்ட் வந்துட்டான், லெஃப்ட் வந்துட்டான். அவரு பாய் பாய் அடி நல்லா டேமேஜ் பாய்.
இவன் தான் பாய், இவன் தான் பாய் அவன், இவன் தான் பாய் அவன்,
பாய் பாய் பாரு பாய் பாரு பாய். ஒரு செகண்ட் தான் பாய் நின்று நான் வந்தேன்.
இவன் தான் அவன், இவன் தான் அவன்.
அடி அடி அடி.
அடிச்சிருங்க.
இங்கே வேறு பாய்.
Head head head.
அதான் நான் சொன்னேன் வெள்ளை சட்டன்ட்டு.
இல்ல நீங்க
ஓ நான் மிஸ் பண்ணிட்டேன். நடுவில் இருக்கிற அடிச்சு. ரைட்டில் தான் ரெண்டு பேர், லெஃப்ட்டில் யாரும் வந்து பார்க்குறேன்.
நேடு குக் பண்ணதுக்கே தெரிச்சு ஓடுறானுங்க. நான் ரைட்ல இருக்கேன்.
லெஃப்ட்டில் யாரும் வந்த மாதிரி எனக்கு தெரியல இப்போ வரைக்கும்.
ஏய் ஒன்ன புஷ்டப் யா ஸ்பேரோ.
ஏன்ட்ட ரஷ் அடிக்கிறானுங்க?
பாய் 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 பின்னாடி இருந்து அடிச்சுட்டான் பாய். ஏ உங்க எல்லாரும் ஒன் டேப் அடிக்கிறீங்க.
இல்ல ப்ரோ, எனக்கு என்ன புரியலன்னா நான் இருக்கிற இடம் எப்படி அவனுக்கு தெரியுது? நான் எதுவுமே பண்ணலையே.
ஸ்பேரோ உனக்கு பின்னாடி ஒருத்தன் வருவான். ஸ்பேரோ ஒன் டேப் அடிப்பான்.
ஒரு நேடு பண்ணதை பார்த்தாரு.
ஸ்பேரோ
ஓய்
இங்கே போய் எல்லாரும் ஒன் டேப். அட்டேங்கப்பா
இல்ல இல்ல, இது நான் வாட்டமா உட்காந்தேன்.
எடுக்கலாமா? நான் காமா
Enemy nearby detected.
ஒருத்தர் ரைட் வந்துட்டான் பாருங்க, கம்பி, மஞ்ச கம்பி.
ஃபுல் ரைட்டு.
நான் லெஃப்ட் அடிக்கிறேன்.
நான் தான் பாத்துக்கிருக்கேன்.
ஓ
ஓ போய்க்கோ தம்பி போய்க்கோ.
நைஸ் பாய். லாங்ல அவன் லாபில இருந்து ஒருத்தன் அடிக்கிறான்.
150 150 150.
நைஸ் 150.
நான் பேக்கப் கொடுத்துக்கினே இருப்பேன். சும்மா இருந்தா மண்டையை திறந்து விட்டேன் அவனை.
ப்ரோ ஆஃப்லைன் தானே அவன்?
ஆமாம் ஆமாம் ஆஃப்லைன் தான்.
ஆமா, இப்ப நான் என்ன பின்னாடி ஒருத்தன் வந்திருக்கான்.
நம்ம லாபி பின்னாடி ஒருத்தன் வந்துட்டான்.
பாய் பின்னாடி இருக்கிற டார்கெட் பண்ணு. பாய் பின்னாடி இருக்கிற டார்கெட் பண்ணுங்களேன். பின்னாடி இருக்கிற வாங்க வாங்க, முன்னாடி இருக்கிற
Okay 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 okay
ஐயா ஐயா வாழ, அவன் லாபில இருந்து அடிச்சிட்டாயா.
150 அவன் 150.
okay okay okay.
இவன் வரான், இவன் வரான், பின்னாடி இருந்தா வரான்.
Bye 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 150 bye அவன்
Loot here.
150 தான். வீடு
போடு பாய். அவன் எங்க இருக்கான் இப்ப? ஸ்பேர் தெரியுமா?
வந்துட்டான் வந்துட்டான், அங்க வந்துட்டான், இங்க வந்துட்டான்.
இங்க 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 கரெக்டா இங்க வாங்க
கீழ எடுத்துட்டு போறான்.
ப்ரோ. தலையை அடிக்கிறேன் ப்ரோ.
ஓ சொல்ல என்ன தெலுங்குலையா பேசிட்டு இருக்கான்.
வெளியே போவேணா, வெயிட் பண்ணுங்க.
அந்த லாஸ்ட் இருக்கான்.
அங்க லாங்ல இருக்கான்.
வெயிட் பண்ணலாம் பாய். ஜோன் ஸ்ட்ரிங்கா அவுட்டி கூட அடிச்சிடலாம் பாய்.
போயிட்டான்.
ஓட்டான் பாய் அவன்
இங்கிட்டு தான் வரேன். வெயிட் பண்ணுங்க. ஒன்டா படி தான் பாக்குறான்.
உள் பக்கம் தான் இருக்கானா?
கட்டை பின்னாடி போயிட்டான்.
ஒரே ஒரு 115 மட்டும் சொல்லுங்க, நான் ஏறிடுவேன் எப்போன்னா.
போ, அவ்வளவுதான்.
ஓடு.
மஞ்சள் கொண்டான் பக்கத்துல
மஞ்சள் தாண்டிட்டான் நினைக்கிறேன்.
பாய் ஃபுல் லெஃப்ட்ல வந்து மேலே ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்குங்க. லிட்டில்
வர்றான் பாருங்க. 150 150 அவனுக்கு.
ஆ நைஸ் 150. நேடு எடுத்து தூக்கி போடுங்க, நேடு எடுத்து தூக்கி போடுங்க.
பை டவுன் அவன், அவன் down by down by down by
டவுனா?
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
நைஸ்
இது
down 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 down.
பாய்.
பாய் வந்துரு பாய். விட்டுரு பாய், அவன் கண்டிப்பா ஹீல் பண்ண முடியாது, வந்துருங்க.
அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது
இங்க பாருங்க, அங்க இருக்கான் பாருங்க, அந்த மஞ்சள் கலர்ல இருக்கான் கன்ஃபார்ம்.
பாய். என்கிட்ட நேடு இல்ல. நான்
சூப்பரா
மஞ்சள் கலரா சிவப்பு கலரா பாய்?
எந்திரிச்சா இன்னொருத்தன் ஸ்கோப் பண்ணுவான்.
மஞ்சள் கலர்
மஞ்சள் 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 கம்பி, மஞ்சள் கம்பி நடுவுல இருக்கு பாரு, ஏட்ராப் கிட்ட.
நான் போட்டான் பாருங்க. நீ ஏந்துக்கா, நீ ஏந்துக்கா, விட்டுரு பாய், நீ அங்கே இருப்பேன், நான் பாத்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் எங்க பாய் பாத்துட்டீங்களா?
90 சில்லற.
இங்க ஒருத்தன் இருக்கான் ப்ரோ கடந்து.
110 தான் அடிக்கிறான் ஸ்பாரோ பாத்து.
150 தான், 150 தான் அவன்.
டார்கெட் பண்ணி முடியல.
அவன் டவுன் ஸ்பாரோ, அவன் டவுன் ஸ்பாரோ.
அப்படியா? செம செம செம.
இவனுக்கு நல்லா டேமேஜ் பாருங்க.
ஆ பாரு 250 தான் பாய்.
இந்த ரைட் சைடு வீட்டில் லெஃப்ட்ல வீட்டில் ஒருத்தனை காமிச்சிச்சே பாய்.
இங்க இந்த வீட்டுல ஒருத்தர் காட்டுச்சு பாய். இந்த வீட்டுல ஒருத்தர் காட்டுச்சு பாய்.
லெஃப்ட்ல லாங்ல ஒருத்தன் இருக்கான்.
Super
Nice one, nice one. இந்த ரைட்ல இருந்து அடிக்கிறான் பாருங்க.
பாய் பாய் டவுன் பாய்.
ஜிடி பாய் புட் ஸ்டாப்
நேடு இல்லையா?
இருக்கானா? இங்கதான் இருக்கானா அவன்?
150 தான் அவன். ப்ரோ ப்ரோ நான் டோனி ப்ரோ அந்த மோக் 150 பாருங்க.
செத்தாயா அவன்?
போ பை போ பை. அவன் டவுன் பை.
செத்
நைஸ் பாய்.
அவ்வளோதான்.
டவுன் பாய் அவன் டவுன்.
இங்கிட்டு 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 bench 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 bench.
பாய் பாய் வச்சான் பாய்.
வேற பார்த்து பெஞ்ச் சொன்னல.
மேல மேல இருக்கான். ஓகே ஓகே ஓகே.
கீழே கீழே 150 150 நோக்கா.
பாய்
பாய் ஒன் டாப் தான் அடிக்கிறேன். வெயிட் பண்ணி எனக்கு முடிச்சு.
பொறுமையாக இங்கே நின்ட்டேன் நான்.
இங்க பாரு இங்க பாரு.
நான் வரேன் நான் வரேன்.
வெளில போயிட்டான்.
53 டேமேஜ், 100 டேமேஜ் டவுன் அவன்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், லாஸ்ட் ஒருத்தன்
1 2 தான்.
150.
4 ஒன் டாப் அடிக்கிறான் பார்ப்போம். இவ்வளோ பெரிய
போடு.
ஓ 4 ஒன் டாப்லாம் நக்க கூட முடியாது அவரால.
பிளேயரா அப்புறம் நீங்க.
எப்படியோ சரியான கம்பேக் மேட்ச். வெரி.